இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான chattini தான் செய்ய போகிறோம், beetroot சட்னி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு beetroot பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அதில் சேர்த்துக்கலாம். சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, பச்சை மிளகாய் ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். தேங்காய் கொஞ்சம், அதில் கொஞ்சமாக லெமன் விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போது அதை மூடி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது தாளிப்புக்கு ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சோம்ல, அதில் சேர்த்து எடுத்தால் beetroot சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாய்.